ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை ஒன்பதாவது பாடல். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே என்கிற பாடல். எட்டு பாடல்கள் வரைக்கும் துயில் எழுப்பும் பாடல்களாக இருந்தது. அதாவது வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க சில பெண்கள். சில பெண்கள் சீக்கிரமா எழுந்து கிளம்பிட்டாங்க. அந்த கிளம்பின பெண்கள் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களுடைய வீட்டு கதவை தட்டி, அம்மா இறைவனை பாடாமல் இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, எழுந்துரு, வா, கோவிலுக்கு போகணும், நேரமாயிடுச்சு அப்படின்னு இந்த பெண்கள் கூப்பிடவும், அந்த உள்ள படுத்திருக்கக்கூடிய பெண்கள் அதற்கு சொன்ன பதிலையும் இது மாதிரி நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தோம். இந்த எட்டு பாடல்களோட துயிலெழுப்பும் பாடல்கள் முடிஞ்சது. இப்போ எல்லாரும் வந்தாச்சு, சேர்ந்து இனி இறைவனை வழிபடுறதுக்கு போகணும். இந்த ஒன்பதாவது பாடல்ல இருந்து அப்படிப்பட்ட பாடல். இப்போ இந்த பாடல்ல அந்த பெண்கள் தாங்கள் போய் வணங்கக்கூடிய அந்த பெருமானுடைய தன்மையையும், வணங்கிக்கிறதுக்காக போகக்கூடிய இந்த பெண்கள் தங்களுடைய தன்மையையும் இங்க சொல்றாங்க இந்த பாடல்ல. அதாவது அந்த பெருமான் எப்படிப்பட்டவர், தாங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத இதுல அந்த பெண்கள் சொல்றாங்க. இப்ப பொதுவாக ஒருத்தரை பத்தி சொல்லணும் அப்படின்னா காலம் தேசம்னு ரெண்டு விதத்துல வரையறுக்கணும். எப்படின்னா, இப்போ என்னுடைய தாத்தாவை பத்தி நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன். காலத்தை வரையறுக்கிறதுனா என்னுடைய தாத்தா இந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் இந்த பூமியில வசிச்சார். பிறந்த நாள் இது, இறந்த நாள் இது, இதற்கு நடுவுல இருக்கக்கூடிய காலத்தில் என்னுடைய தாத்தா இந்த பூமியில் வசித்தார் அப்படின்னு சொல்றது காலத்தை பொறுத்த டிஸ்கிரிப்ஷன். இதே தேசத்தை எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய தாத்தா இந்த ஊரில் வசித்தார் அப்படின்னு சொல்றது. இந்த பூமியில, இந்த நாட்டுல, இந்த ஊர்ல வசிச்சார் அப்படின்னு சொன்னா அது தேசத்தை வரையறுக்கிறது. இப்படி ஒருத்தரை பத்தி சொல்லணும்னா அவருடைய காலம் தேசம் ரெண்டையும் சொல்லணும். இங்க அந்த பெண்கள் எம்பெருமானுடைய காலதேசத்தை சொல்றதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்றாங்க. சொல்ல முடியுமா? அவர் காலத்துக்கும் தேசத்துக்கும் அப்பாற்பட்டவர். கால தேச வர்த்தமானங்கள் அவருக்கு கிடையாது. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே அப்படின்னு சொல்றாங்க. இங்க எதை பத்தி சொல்றாங்கன்னா காலத்தை பத்தி சொல்றாங்க. காலத்துல எப்ப இருந்தார்? என்னுடைய தாத்தா இருந்த காலத்துல இருந்தாரா அப்படின்னா, தாத்தா தான் எங்க வீட்டுல ரொம்ப பழமையானவர், அவர் வாழ்ந்த காலத்துக்கும் முன்னாடி இருந்தார்.
சரி, அப்போ தாத்தாவுடைய தாத்தா காலத்துல இருந்தாரா? இல்ல, அதுக்கும் பழமையானவர். நீங்க இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறதுலயே எது மிக பழமையானது அப்படின்னு நீங்க குறிப்பிட நினைக்கிறீங்களோ அதை விட பழமையானவர். அப்போ நீங்க எதை குறிச்சாலும் இல்ல இதை விட பழையவர், இல்ல அதை விட பழையவர். அப்படி முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள் அப்படின்னா என்ன அர்த்தம்? முதன் முதல்ல அவருக்கு தோற்றம்ங்கிறதே ஒண்ணு கிடையாது. அவர் எப்பொழுதும் இருக்கக்கூடியவராக இருக்கார். அதனால அவர் இந்த தேதியிலிருந்து இருக்காருன்னு சொல்ல முடியாது. எது எது இருக்கிறதுலயே ரொம்ப பழசோ அதுக்கும் முன்னாடி அவர் இருந்திருப்பார். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. சரி, இந்த பக்கம் சொல்லியாச்சு. இந்த பக்கம் எவ்வளோ நாள் இருப்பார் அதை சொல்லணும்னா, அங்க எது பழைய பொருளோ அந்த பழைய பொருளுக்கும் முன்னாடி இருந்தவர் அப்படின்னு சொன்னவங்க இங்க பொருளை சொல்லல பாருங்க. ஃபியூச்சரை சொல்றப்போ பின்னை புதுமை அப்படின்னு ஒரு சிந்தனையை கொண்டு வராங்க. ஒரு புதுமை வந்துச்சுன்னா அதை பெயர்த்து எடுத்து வரக்கூடிய புதுமையாக இறைவன் இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம எளிமையா புரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஐபோன் வச்சுக்கோங்க. ஐபோன் இப்போ லேட்டஸ்ட் ஏதோ சிக்ஸ்டீனோ எயிட்டீனோ ஏதோ ஒன்று, எயிட்டீன்னு வச்சுப்போமே, ஒரு வெர்ஷன் வந்துடுச்சு. இப்போ இந்த எயிட்டீனை அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நான் வாங்கி கையில் வச்சுக்கிட்டு நான் சொல்கிறேன், நான் லேட்டஸ்டான ஐஃபோன் வச்சுருக்கேன் அப்படின்னு. ஆனால் நான் இதை லே நான் இது மார்க்கெட்டுக்கு வந்து எனக்கு கிடைச்சி நான் வாங்கி நான் லேட்டஸ்ட்னு சொல்கிறப்போ அந்த கம்பெனி இதை தூக்கி சாப்பிட்டு இதுக்கு அடுத்து வரக்கூடிய வெர்ஷனுக்கு உண்டான ரிசர்ச்சை பண்ணி என்ன அடுத்தது அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சு ஒரு முடிவுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இது பழசாக போகுது. இதை பழசாக்க போறது எது? இப்ப புதுசாக அந்த ரிசர்ச்ல வந்திருக்கக்கூடிய ஒரு சிந்தனை. இங்க புதுமையாக இருக்குன்னு நாம சொல்றத எந்த சிந்தனை திரும்ப நடைமுறைக்கு வந்தா இதை பழசாக்க போகுதோ அந்த புதுமையாக இருக்கக்கூடியவன். எப்பவுமே சிந்தனையில இருக்கிறது. இப்ப யாருக்கோ ஒரு ஐடியா இருக்கு, அடுத்த வெர்ஷன்ல இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கு பாருங்க, அது இறைவன். அதுதான் இனிமே செயல்பட போகுது. புதுமைங்கிறது இப் வந்ததுக்கு அப்புறம் தான் புதுமை, வர்றதுக்கு முன்னாடி அந்த சிந்தனை இருக்கே அந்த தன்மையோடு இருக்கக்கூடியவன். அப்போ எது புத்தம் புதுசோ அதுதான் இறைவன். அது சிந்தனையா செயலானா சிந்தனை தான் முதல்ல, அப்புறம் தான் செயல். அதனால இங்க பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, என்ன லேட்டஸ்டோ அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு இன்னொரு லேட்டஸ்ட் வரும் இல்லையா, அதற்கான சிந்தனை யார்கிட்டயோ இருக்கும் இல்லையா, அந்த சிந்தனை இறைவன்.
அப்போ அவனுக்கு காலம் எது, தேசம் எது? காலத்தை வரையறுக்க முடியாது. அதைத்தான் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. இப்ப இருக்கக்கூடிய புதுமையை பெயர்த்து எடுத்து அடுத்த புதுமையாக வரப்போகிறது இருக்கே, அதுக்கு உண்டான சிந்தனை இருக்கே, அதுவாக இருக்கக்கூடிய புதியவன். அப்படி இருக்கக்கூடியவன் பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. சரி, அவரை சொல்லியாச்சு அப்படிப்பட்டவர்னு. நாங்க யாரு? உன்னை வழிபடுறதுக்கு வந்துட்டு இருக்கோம் இல்லையா, எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். நாங்கெல்லாம் யாரு அப்படின்னா, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னை தலைவனாக பெற்ற, உன்னையே வணங்கி கொண்டு இருக்கக்கூடிய, உனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய உன்னுடைய சீரடியோம் அப்படின்னா உனக்காக இருக்கக்கூடிய ஒரு ஒழுங்கோடு இருக்கக்கூடிய அடியவர்கள். நாங்க யாரு? உன்னை தலைவனாக பெற்றதுனால உன்னுடைய சீரடியாராக இருக்கக்கூடியவர்கள். நாங்க என்ன செய்வோம், நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, உன் அடியார் தாழ்பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். உன் அடியார் தாழ் பணிவோம். இங்கே உன்னை வணங்க வந்திருக்கோம்னு சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க? உன்னுடைய சீரடியார்கள் நாங்கள். அதனால் அடியார்களுக்குள்ளே முக்கியமான குணம் எது? சிவன் அடியாரை வழிபடுதல். சிவனடியாரை வழிபடுதல் தான் அடியார்களுக்கு உண்டான முக்கியமான குணம். சிவனை வழிபடுறதில்லை. உங்களுக்கு அந்த பாடல் தெரியும், பெரியது எது அப்படின்னு ஔவையார் கிட்ட கேட்டப்போ அவள் எது பெரிது? புவனம் பெரிது அப்படின்னு ஆரம்பிச்சு, புவனத்தை விட புவனத்தை படைத்த நான்முகன் பெரிது. நான்முகன் விஷ்ணுவினுடைய தொப்புளிலிருந்து வந்தவர், அப்ப விஷ்ணு பெரியவர். விஷ்ணு அலைகடல்ல துயில்றவர், அதனால அவரை விட அலைகடல் பெரிசு. அலைகடல் ஒரு குறுமுனியினுடைய கலசத்துக்குள் அடக்கம் அடக்கம், அதனால குறுமுனி தான் பெரியவர். அப்ப குறுமுனி அவர் கலசத்தில் பிறந்தவர், அதனால கலசம் அவரை விட பெருசு. கலசம் இந்த பூமியிலிருந்து எடுத்த மண்ணாலானது, அதனால பூமி அதை விட பெருசு. பூமி அந்த ஆதிசேடனுக்கு ஒரு தலை பாரம் இந்த பூமி, அதனால அந்த அரவம் அந்த பாம்பு பெரியது. அந்த பாம்பு தேவியினுடைய ஒரு சிறுவிரல் மோதிரம், அதனால தேவி அதை விட பெரியவள். தேவி யாரு? இறைவனுக்கு ஒரு பாகத்தில் அடக்கம், அதனால தேவியை விட இறைவன் பெரியவர். இறைவன் எங்க இருக்கார்? அடியார் உள்ளத்துள் அடக்கம். அதனால அடியாருடைய பெருமையை பேசுறது தான் இருக்கிறதுலயே பெரியது அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்படி அடியார்களை வணங்குதல் அப்படிங்கிறது ஆண்டவனை வணங்குதலை விட சிறந்தது. இறைவனுக்கு இறைவன் அந்த அடியார்களுடைய மனசுல தான் இருக்கான். அப்போ அடியார்களை வணங்குனா அது இறைவனை வணங்குறதுக்கும் மேல நமக்கு உடனடியாக ஒரு பெரிய உண்மையை தெரிய வைக்கக்கூடிய வழிபாடு அதுதான். நீங்க சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய கதையிலேயே நீங்க பார்க்கலாம். அவர் தேவாசிரிய மண்டபத்துல இருக்கக்கூடிய அடியார்களை வணங்காமல் நேரா போனார் அப்படிங்கிறதுனால இறைவனே பல திருவிளையாடல்களை நடத்தி அடியார்களுடைய பெருமையை அவருக்கு உணரச் செய்து அதுக்கப்புறம் திருத்தொண்ட தொகைங்கிற அற்புதமான பாடலை நமக்காக எழுத வச்சார். தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் அப்படின்னு அவருடைய காலத்துக்கு முன்னும் பின்னும் அவரோடும் வாழ்ந்த எல்லா அடியார்களுடைய பெயரையும் வரிசையாக குறிப்பிட்டு இவங்களுக்கும் நான் அடியார் அப்படின்னு சொல்ற ஒரு அற்புதமான பாடலை கொடுக்க வச்சார். இப்போ அடியார்களுடைய பெருமை அத்தகையது. அப்படி இருக்கக்கூடிய உன் அடியார்களுடைய தாழ் பணிவோம், அவங்களுக்கு நாங்க நமஸ்காரம் பண்ணுவோம். ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். பாங்காகுதல் அப்படின்னா நல்ல ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா பொருந்தி இருக்கிறது. யாருக்கு அப்படி பொருந்தி இருப்போம்? பிரச்சனை பண்ணாம அவங்க என்ன சொன்னாலும் கேட்டு பொருந்தி யார்கிட்ட இருப்போம்னா அடியார்கள் கிட்ட தான் இருப்போம். உன் அடியார் தாழ் பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். இதை சொல்லிட்டு கல்யாணமாகாத பெண்கள் நிறைய இருக்காங்க அந்த கூ அந்த கூட்டத்துல. அவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுதல் தான், அதை இறைவன் கிட்ட வைக்கிறாங்க. அன்னவரே எம் கணவராவார். எப்படிப்பட்டவர்? அடியார்களுடைய சொன்னாங்களே, அடியார் தாழ் பணிவோம், அங்கு அவர்க்கே பாங்காவோம், அப்படிப்பட்டவரே என்னுடைய கணவராவார். அப்படிப்பட்டவரே எனக்கு கணவராக வரணும்னு கேட்கல, அன்னவரே எம் கணவர் ஆவார். எவ்வளோ ஒரு உறுதி அதுல இருக்கு. ஏன்னா நாங்க அடியார்களை பணியிறோம், ஈசனை பணியிறோம். எங்களுக்கு கணவன் எப்படி வாய்ப்பார் அப்படின்னா ஒரு அடியவராகத்தான் வாய்ப்பார். ஏன் அப்படி இருக்கணும்? ஒரு வீட்டுல கணவனுக்கு இறை நம்பிக்கை இருந்து மனைவிக்கு இல்லைன்னாலோ, மனைவிக்கு இருந்து கணவனுக்கு இல்லைன்னாலோ அங்க அந்த சம்சாரம் அவ்வளவு இனிமையாக இருக்கிறது இல்லை. பொதுவாக நாஸ்திக பெருமக்களை நாம சமுதாயத்துல சேர்ந்து பழக வேண்டி வந்தாலே ரெண்டு பேருக்குமே மனசு கஷ்டம். நான் வணங்கக்கூடிய கடவுளை இழிவாக பேசினா எனக்கு கஷ்டம். அவர் ஒரு ஏதோ தன்னுடைய தன்னை பெரிய அறிவாளின்னு நினைச்சிட்டு இருக்கிறவரை நான் மறுத்து பேசினா அவருக்கு கஷ்டம். ஸோ இங்க அதுவே கணவன் மனைவியாக இருந்தா வாக்குவாதம் என்னைக்குமே தீராது. கணவன் பக்தியோடு இருக்கிறவனாக இருக்கிறது மனைவிக்கு கிடைச்ச கொடுப்பினை. மனைவி நல்ல பக்தியோடு இறையுணர்வோடு இருக்கிறவளாக இருக்கிறது கணவன் செஞ்ச பாக்கியம். இது அமையறது மிக அற்புதமான விஷயம். அது இறை அருள். இங்க அந்த பெண்கள் என்ன கேட்கிறாங்க? அன்னவரே எம் கணவராவார், அப்படிப்பட்டவரே எனக்கு கணவராக வேண்டும். இந்த கணவராக வேண்டும் அடியார்னு சொல்றப்போ நமக்கு புனித காரைக்கால் அம்மையார் ஞாபகம் வரும். காரைக்கால் அம்மையார் முதல்ல ஒரு பழம், அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும் ஆல்ரெடி சார். இந்த ஒரு பழத்தை கொடுத்த உடனே இறைவன் கொடுத்த பழம் அது. அந்த பழத்தை கொடுத்த உடனே கணவன் இதை விட அது இனிமையாக இருக்கே, இது ஏது அப்படின்னு கேட்டுட்டார். ஏதுன்னு கேட்டதுக்கு அப்புறம் கணவன் கிட்ட பொய் சொல்ல முடியல, இறைவன் கொடுத்தார்னு சொல்லிட்டார். அப்போ அந்த அம்மையாரினுடைய கணவர், ஓ உங்க ஈசன் மாம்பழமெல்லாம் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டுட்டார்.
இது ஈசனுக்கு நிகழ்ந்த அவமானமாக அவருக்கு மனசுல பட்டுடுச்சு. கையை பிடிச்சு உடனே அழைச்சிட்டு போய் சுவாமி ரூம்ல நிக்க வச்சு, இறைவனே உன்னுடைய அருள் பொய்யாக கூடாது, நீ எனக்கு அருள் செய்தாங்கிறத இங்க இல்லைன்னு ஆயிடும், எனக்கு இன்னொரு பழம் கொடு அப்படின்னு கேட்டு இறைவன் கையில் பழம் தர திருப்பி கொடுத்தார். இங்கே கணவனுக்கும் மனைவிக்கும் அதுக்கப்புறம் அவர் இங்க வாழவே இல்லை. இந்த அம்மையாரை தனியாக விட்டுட்டு அவர் வேற எங்கேயோ போய் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று குழந்தைக்கு இந்த அம்மா பெயர் வச்சாராம். வச்சு எங்கேயோ வாழ்ந்துட்டு இருக்கார், மதுரையில போய் வாழ்ந்துட்டு இருந்தாராம். இங்க சேர்ந்து வாழ முடியாததுக்கு காரணம் என்ன? ஒருத்தர் பழுத்த சிவஞானத்துல இருக்கார், இன்னொருத்தருக்கு அந்த நம்பிக்கையே இல்லை. ஈசன் என்ன கொடுக்க மாட்டான், பழம் மட்டுமா கொடுப்பான், பழமெல்லாம் அவனுக்கு சாதாரணம் இல்லையா அப்படின்னு நினைக்கல. ஓ, உங்க ஈசன் பழமெல்லாம் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டுட்டார். இப்படி கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல நம்பிக்கையும் நம்பிக்கையின்மையும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப சம்சாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த பெண்கள் காலங்காத்தால வந்து முதல்ல கேட்கறது என்ன? அன்னவரே என் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அப்படி ஒருத்தர் கிடைச்சிட்டா அவருக்கு அவர் என்ன கேட்டாலும் அவருக்கு செஞ்சு கொடுத்து நாங்க சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துவோம். அவர் சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு அப்படி அடிமையாக வேலை செய்வோம். யாரா இருந்தா? சிவனடியாராக இருந்தால். அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல். நல்குதியேல், நல்குதல்னா கொடுக்கிறது. இன்ன வகையே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எங்கோன் என்னுடைய அரசனான நீ எங்களுக்கு நல்குதியேல், எங்களுக்கு கொடுத்தேன்னா என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய். எங்களுக்கு வேற என்ன குறை? அவங்க எதையும் கேட்கல, பொருளாக கேட்கல. எனக்கு கார் கொடு, பங்களா கொடு, வீடு கொடு அப்படியெல்லாம் கேட்கல. அவங்க என்ன கேட்டாங்க? என்னுடைய துணைவராக்கு இறை நம்பிக்கை இருக்கணும், உன்னுடைய அடியவராக இருக்கணும். இது ஒண்ணு மட்டும் நீ எனக்கு செஞ்சிட்டா எனக்கு வேறு எந்த குறையும் இல்லை, அது ஒன்னே போதும். ரெண்டு பேர் இப்போ ஒரு குடும்பம்ங்கிறது என்ன, ஒரு திருமணம்ங்கிறது என்ன, தனித்தனியாக இருந்து அடே ஆக்சுவலா பார்த்தோம்னா கிரகஸ்தர்களுக்கு தான் கடமைகள் ஜாஸ்தி. தான் சாப்பிடணும், முடியாதவர்களுக்கு அடியவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இந்த உலகத்தை நல்லபடியாக நடத்திட்டு போற நல்ல குழந்தைகளை பெற்று தரணும். இது எல்லாம் இல்லறத்தார்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடமைகள். அப்படிப்பட்ட ஒரு இல்லறத்தை நல்லபடியாக நடத்தணும்னா இரண்டு இறை நம்பிக்கை உள்ள ஜீவன்கள் சேர்ந்து நடத்தினா அது அற்புதமாக இருக்கும். அப்படி இருந்தா அதுக்கப்புறம் இறைவன் அள்ளி கொடுக்க போறார். என்ன குறை இருக்க போகுது? என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய். அந்த ஒண்ணு மட்டும் எனக்கு கொடுத்துட்டா இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய்.
முதல் ரெண்டு வரியில இறைவனுடைய காலத்தை சொன்னாங்க. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் அப்பெற்றியனை. அடுத்து இவங்களை பத்தி சொன்னாங்க. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன் அடியார் தாழ் பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். நாங்க அப்படிப்பட்டவங்க. சோ நாங்க அப்படிப்பட்ட எங்களுக்கு என்ன வேணும்? அன்னவரே என் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அப்புறம் இறைவன்ட்டு சொல்லிட்டாங்க, இப்படி மட்டும் நீ எனக்கு கொடுத்துட்டா எனக்கு வேற எந்த குறையும் இல்லை. இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய். அற்புதமான பாடல். முன்னை பழம் போருட்கும் முன்னை பழம் போருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவாரவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன கூரையும் இலோ மேலோர் எம்பாவாய். இது ஒன்பதாவது பாடல். பத்தாவது பாடலை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய. திருச்சிற்றம்பலம்.